Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. My school president episode six. டின்னும் கன்னும் இன்னும் அதே ஸ்விம்மிங் பூல்களை தான் படுத்துட்டு இருக்காங்க. அப்போ டின்னு கேட்குறான், நான் சொன்னல உன்னோட கிளப்பில் இருக்கிற ஒருத்தர் தான் நான் லவ் பண்ணுறேன்னு, அதில் உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்க, கன்னு மெதுவாக யோசிச்சுட்டு, அதில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஒருத்தர் மேலே வர ஃபீலிங்ஸை நம்ம கட்டுப்படுத்த முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறான். உடனே டின்னுக்கு செம ஹாப்பி ஆகிடுது. அப்போ கன்னு கேட்குறான், சரி நீ யாரை லவ் பண்ணுறேன்னு. இன்னுமாடா உனக்கு புரியல அப்படின்ற மாதிரி இருக்கு டின்னு. அவன் சொல்ல வந்துட்டு, இல்லை நான் இப்போ சொல்ல மாட்டேன், டைம் வரட்டும் சொல்கிறேன் அப்படின்னுறான். அன்றைக்கி நைட்டு டின்னால் தூங்கவே முடியல. அவன் நினைக்கிறான், நம்ம பேசாமல் கன்னு கால் பண்ணி நம்ம லவ் பண்ணுறது அவன் தான் அப்படின்ற விஷயத்த சொல்லிடலாமான்னு. உடனே அவனும் கன்னு கால் பண்ணி நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுவான். அது தெரிஞ்சதுமே கன்னு செம்மையாக கடுப்பாயிடுவான். இதெல்லாம் தப்புன்னு உனக்கு தெரியாதா, எங்கள் கிளப்பில் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிடுவான். பார்த்தா இதெல்லாம் டின்னோடைய கனவு, அவன் உண்மையிலேயே சொல்லியிருக்க மாட்டான். அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா வேணாமா அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு கன்னுக்கிட்ட இருந்து கால் வரும். நீ என் கிளப்பில் இருந்து யாரையும் லவ் பண்ணுறேன்னு சொன்னல, யார் அது, பேர் என்ன அப்படின்னு கேட்குறான். கொஞ்ச நேரம் டின்னு எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் கடைசியில் ஒரு வழியாக முடிவு பண்ணிட்டு சொல்லிடலாம் அப்படின்னு அவன் சொல்ல போகும்போது, இல்லை இல்லை இப்போ சொல்லாத அப்படின்னு கன்னே ஃபோனை கட் பண்ணிடுறான். கன்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதாவது அவனை யாரை லவ் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமாகவும் இருக்குது, ஒருவேளை அவன் எதிர்பார்க்குற ஆன்சர் வராதோ அப்படின்றத நினைக்கும் போது கொஞ்சம் கடுப்பாகவும் இருக்குது. அடுத்த சீனில் கன் அவனோட மியூசிக் கிளப்பில் இருக்கான். அப்போ ஒரு பையன் என்னடா ஆன்சர் வந்துச்சு அப்படின்னு கேட்க, இல்லைடா அவன் இன்னும் பதிலே சொல்லலை அப்படின்னு கன்னு டின்னை பற்றி பேசிக்கிட்டு இருக்கான். டேய், ஹார்ட் வேவ் மியூசிக் காம்படிஷனுக்கு அப்ளிகேஷன் அனுப்புனல, அவங்க பதில் சொன்னாங்களான்னு கேட்டேன்டா அப்படின்றான். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆடிஷனுக்கு என்ன சாங் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு எல்லாருமே பேசிக்கிறாங்க. அப்போ அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சண்டை போடுறாங்க. அப்போ எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவெடுக்க எல்லாரும் சொல்கிற பாட்டை எழுதி ஒரு பாக்ஸில் போட்டு செலக்ட் பண்ணலான்னு பண்ணுறாங்க. அப்படி செலக்ட் பண்ணும்போது ஜஸ்ட் பீயிங் ஃப்ரெண்ட் அப்படின்னு அப்படின்ற சாங் செலக்ட் பண்ணுறாங்க. அது ஒன்றும் பெரிய செம்ம ஹிட்டான சாங் கிடையாது, ஒரு சாதாரண சாங்கு தான். அந்த சாங்கை பார்த்ததுமே எல்லாருமே செம்மையாக கடுப்பாயிடுறாங்க. ஆனால் அந்த சாங் எழுதி போட்டவன் செம்ம ஹாப்பி ஆகிடுறான். இந்த சாங் ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் ப்ளே பண்ணால் நம்ம கண்டிப்பாக செலக்டே ஆக மாட்டோம், வேறு ஏதாச்சும் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இல்லை இல்லை எடுத்தது எடுத்து தான், இதுதான் ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. சவுண்டும் கன்னு உட்காந்து அந்த சாங்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சவுண்டு கடுப்பாகுது அந்த பாட்டை கேட்க கேட்க. என்னடா பாட்டு இது, வெறும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு வந்துக்கிட்டே இருக்குது, ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க எப்படி லவ் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு பேசுகிறான். ஆனால் கன்னுக்கு அதை பார்க்குறதுக்கு க்யூட்டாக தான் இருக்குது, ஏன் ஃப்ரெண்டாக இருக்கவங்க லவ் பண்ணக்கூடாதா அப்படின்னு அவன் யோசிக்கும் போது அவனுக்கு டின்னோட ஞாபகம் வருது. அப்படி அவன் நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து டின்னு வரான். டின் வந்து என்னாச்சு அப்படின்னு கேட்க அவன் இங்கே நடந்ததெல்லாம் சொல்கிறான். ஓ அந்த பாட்டா, அந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிக்குமே அப்படின்னு டின்னு சொல்ல மறுபடியும் கன்னுக்கு அதே ஞாபகம் தான் வருது. அதாவது இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்குள்ளேயும் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குல்ல, அதுதான் கண்ணை நினச்சிக்கிறான். அப்போ கன்னு சொல்கிறான், என்கிட்ட இன்னொரு ஒரு பிளான் இருக்குது, இதை வெறும் ஒரு ஆடிஷனாக இல்லாமல் இந்த சாங்க்கு நம்மளே ஒரு மியூசிக் வீடியோ ரெடி பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கிறான். ஆனால் மியூசிக் வீடியோ பண்ணுறதுக்கு யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு டின்னோடைய ஃப்ரெண்டு தியூ வரான். நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். நீயா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கன்னு கேட்க, நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பண்ணியிருக்கேனே அப்படின்னு சொல்கிறான். நீ இந்த மாதிரி எதுவுமே பண்ணது இல்லையாடா அப்படின்னு டின்னு சொல்ல வர, போய் சும்மா இருடா அப்படின்னு மெதுவாக செய்கை காட்டுறான். மியூசிக் கிளப்பில் ஒரு மியூசிக் வீடியோ எடுக்கிறத பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வின்னு மட்டும் லேட்டாக வர, நீ எதுக்குடா லேட்டாக வந்த அப்படின்னு சவுண்டு கேட்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை ஆயிடுது. ஒரு வழியாக ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி உட்கார வச்சு தியூ பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மியூசிக் வீடியோ நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், இதுக்கு நம்ம பிஎல் கப்பிள் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறான். பிஎல் கப்பிள்லாம் அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு யாரோ ஒருத்தன் கேள்வி கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான பிஎல் கப்பிளுக்கு நம்ம எங்கே போவோம் அப்படின்னு கேட்க, அதான் நமக்கு தான் வேண்டிய கப்பிள் இங்கே இருக்காங்களே, ஃபஸ்ட்டு கப்பிள் நம்ம கன்னும் டின்னும் அப்படின்னு சொல்கிறான். டின்னுக்கு மனசுக்குள்ளே செம்ம ஹாப்பி ஆகிடுது. அப்புறம் வேறு யாரை கப்பிளாக போடலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது சவுண்டையும் வின்னையும் பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு நல்ல கப்பலாக இருப்பீங்கடா அப்படின்றான். உடனே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி அமைதியாக இருங்க, தேர்டு கப்பிள் யார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னும் ரெண்டு பேர் எடுக்கிறாங்க, பேட்டையும் பாரும். நீங்கள் வந்து ஒரு சூப் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி சீன் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு வழியாக அந்த மியூசிக் வீடியோ எப்படி பண்ணுறது அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அந்த மியூசிக் வீடியோ ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கப்பிள்ஸ் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி டின்னும் கன் நல்லா புரிஞ்சுக்கணும்னு அவங்களுக்கான நிறைய கொஷின்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஐடியா வந்து தீயோடது தான். அதாவது அவங்க ரெண்டு பேரும் எப்படியாச்சும் கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு தான் அவன் இந்த மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருப்பான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய விஷயம் கேட்டு நிறைய கொஷின்ஸ் கேட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ கடைசியாக கன்னு அந்த கேள்வி கேட்குறான், நீ யாரையோ லவ் பண்ணுறேன்னு சொன்னால அது யார் அப்படின்னு. அவன் பதில் சொல்ல வரான், ஆனால் பதில் சொல்ல மாட்டான். அடுத்த கப்பிள் பேட்டும் போரும் அவங்க ரெண்டு பேருக்கு அந்த சூப் கடையில் ஒர்க் பண்ணுற மாதிரி சீனுன்னு சொன்னாங்கல்ல, அதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக அவங்க ஸ்கூல் கேன்டீனில் இருக்க அந்த சூப் ஷாப்லேயே போய் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி திட்ட மாட்டாங்களாடா அப்படின்னு அவன் கேட்க, ஆன்ட்டி ரொம்ப நல்லவங்கடா, நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த சூப் பண்ணுறதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறான். கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த ஆன்ட்டி பண்ணுற சூப்போட இவங்க பண்ண சூப் வேறு லெவலில் இருக்குது. உடனே அந்த சூப் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரு பெரிய க்யூவே நிற்குது. அந்த க்யூவில் ஆன்ட்டி வந்து நிற்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் சவுண்டு வின்னு கூட அந்த மியூசிக் வீடியோக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறத விட மேக்ஸிமம் அவங்க ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்றைக்கி நைட்டு கன்னு டின்னு ஒன்றா தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்போ அடுத்த கொஷினில் உன்னுடைய ஒஸ்ட்டு மெமரி என்ன அப்படின்ற கொஷின் வருது. அப்போ டின்னு சொல்கிறான், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஸ்கூல் படிக்கும்போது சிங்கிங் காம்படிஷனில் நான் என்னோடய லிரிக்ஸ் மறந்துட்டேன், அதான் என்னோடய ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்கிறான். சரி உன்னோட ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் மியூசிக் கிளாஸில் அதான் ஃபஸ்ட் டைம் சேரும்போது நான் தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். இது ஒன்றும் ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தானே அப்படின்னு சொல்ல, இல்லை நான் அந்த ஃபஸ்ட்டு மார்க் எடுத்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அப்போ தான் எங்கள் அம்மா கால் பண்ணி எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, அப்போ எங்கள் அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறான். அதை சொல்லும்போது அவன் ரொம்பவே சோகமாயிடுறான். அப்புறம் என்னாச்சு அப்படின்னு டின்னு கேட்க, எங்கள் அப்பா இறந்துட்டாரு, நான் எங்கள் அப்பா இல்லாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணேன், எனக்கு ரொம்ப லோன்லியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, எங்கள் அம்மாவை பார்க்கும்போது தான் அதை விட பாவமாக இருக்கும், அவங்க தனியாக நின்று அழுகுறதை பார்த்தேன் அப்படின்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அவன் பாவமாக சொல்ல, டின்னு அவனை சமாதானப்படுத்துறதுக்காக அவனை ஹக் பண்ணிக்கிறான்.
சவுண்டும் வின்னும் எம்பிக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துக்கிட்டே இருக்குல்ல, அதனால் வின் அங்கேருந்து கிளம்ப போகிறான். போகிறதுக்கு முன்னாடி அவனுடைய வேலட் எடுத்துகிட்டு போக வரான். அவனை பார்த்த சவுண்டு வேணும்னே, என்ன மறுபடியும் என்ன கிண்டல் பண்ண வந்திருக்கியா, என் கூட சண்டை போட வந்திருக்கியா அப்படின்னு கேட்க, நான் ஒன்றும் உன் கூட சண்டை போட வரலையே, நான் என்னோடய வேலட் தான் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சவுண்டு அந்த பேட்மிண்டன் விளையாடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான். அதை பார்த்த வின்னு வேறு வழி இல்லாமல் விடு நானே உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்னு அவனே பக்கத்தில் வந்து சொல்லிக் கொடுக்குறான். அடுத்த நாள் அந்த எம்வி ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ கன்னோட ஃப்ரெண்டு வந்து, என்னடா நீயும் டின்னும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய கொஷின்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்களே, உன்னோட எல்லா கொஷினுக்கும் ஆன்சர் கிடச்சிச்சா அப்படின்னு கேட்க, அப்போ அவன் மனசுக்குள்ளே நான் கேட்கணும்னு நினச்ச கேள்வி இன்னும் எனக்கு பதில் கிடைக்கல, இருந்தாலும் அதோட பதில் எனக்கு தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சத்தமாக சொல்லிடுறான். என்னடா சொல்கிற நீ அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறான். அந்த எம்பிக்கான ஷூட்டிங் போயிட்டே இருக்குது. அதே நேரத்தில் டின்னும் கன்னும் அந்த கொஷின்ஸை இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் இன்னும் நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கான கேள்வி கேட்டு ஒருத்தர் ஒருத்தர் ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த கொஷினாரில் இருந்த கடைசி கொஷின் என்னென்னா, ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் ஒருத்தர் ஒருத்தர் கண்ணை பார்த்துக்கணும். அதே மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டின்னு கண்ணை பார்த்து கேட்குறான், நீ என்கிட்ட கேட்க வேண்டிய அந்த முக்கியமான கேள்வியை மட்டும் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல, எனக்கு அந்த கேள்விக்கான ஆன்சர் ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கன்னு சொல்கிறான். அப்படியா, உனக்கு தெரியுமா, அப்படின்னா உன்னோட முடிவு என்ன அப்படின்னு டின்னு கேட்க, அதுக்கு கன்னு சொல்கிறான், என்னுடைய மியூசிக் கிளப் ரூல்ஸ் படி நான் லவ்வர் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டதுமே கன்னு ரொம்ப அசால்ட்டாக, எனக்கு தெரியும் நீ இப்படி தான் சொல்லுவேன்னு, சரி நமக்குள்ளே நடந்தது இதோடு இருக்கட்டும், நாளைக்கு நம்ம எதுவுமே நடக்காத மாதிரி நம்மளுடைய எம்வி ஷூட்டிங்கை பார்க்கலாம் அப்படின்னு ரொம்ப கூலாக நடந்து போகிறான். ஆனால் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவன் ஃப்ரெண்டு தியோ கால் பண்ணி, டேய் அவன் என்ன வேணான்னு சொல்லிட்டான்டா, என் லவ்வை பிரேக் பண்ணிட்டான்டா அப்படி இப்படின்னு சொல்லி செம்மையாக அழுகுறான். ஏன்டா இப்படி அழுகுற, அவனுக்காக நீ வெயிட் பண்ணுவன்றது அவனுக்கு காட்டுடா அப்படின்னு என்னென்னமோ சொல்லி தியோ அவனோட மனசை தேத்த ட்ரை பண்ணுறான். அடுத்த நாள் ஷூட்டிங்கில் இவங்களோட பார்ட் வருது. இவங்களுடைய பார்ட்டு ஷூட் பண்ணுறதுக்கு டீனுக்கு தனியாக ஒரு ஃப்ளாட் இருக்குல்ல, அந்த ஃப்ளாட்டுக்கு எல்லாருமே வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு சீனில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா நூடுல்ஸ் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறாங்க. அவங்களும் நல்லா அந்த ஷூட் முடிச்சிடுறாங்க. அடுத்து ரெண்டு பேரும் ஆக்சிடெண்ட்டாக கிஸ் பண்ணணும், அதாவது கிஸ் பண்ணுற மாதிரி பக்கத்தில் வரணும், ஆனால் ஆக்சுவலாக கிஸ் பண்ணக்கூடாது, அதுதான் அந்த சீனு. ஆனால் வேணும்னே கன்னு அவனை கிஸ் பண்ணிவிடுவான். எல்லாருமே ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னடா இவன் இப்படி பண்ணுறான்னு. அடுத்து இன்னொரு சீனில் ஃபஸ்ட்டாச்சும் கண்ண கன்னத்தில் தான் கிஸ் பண்ணான். ஆனால் இந்த சீனில் ஸ்ட்ரைட்டாக லிப்லேயே கிஸ் பண்ண போவான். அது தெரிஞ்ச டின்னு அவனை தள்ளி விட்டுட்டு போக போவான். ஆனால் மறுபடியும் அவன் இழுத்து அவனை கிஸ் பண்ண போக மறுபடியும் டின்னு அவனை தள்ளி விட ட்ரை பண்ணுவான். தேர்ட் டைம் அவன் இழுத்து கிஸ் பண்ண போக டக்குன்னு அவன் தள்ளி விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு டின் அங்கேருந்து வெளியில் போய் உட்காந்துக்குவான். அப்போ கன்னு வந்து அவன் பக்கத்தில் உட்காரான். பக்கத்தில் உட்காந்ததுமே டின்னு கன்னை பார்த்து, இதெல்லாம் என்னோட தப்பு தான், நான் எதுவுமே நடக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கலான்னு சொன்னது என்னோட தப்பு தான், என்னால் உங்ககிட்ட எதுவுமே இல்லாமல் வெறும் ஃப்ரெண்டாக இருக்க முடியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு கன்னு சொல்கிறான், என்னால் மட்டும் என்ன அது முடியுதா அப்படின்னு கேட்குறான். இவன் இப்படி ஒரு பதில் சொல்லுவான் அப்படின்னு டின்னு எதிர்பார்த்துருக்க மாட்டான். டின்னு கன்னோட ஃபேஸையே பார்க்குறான். அப்புறம் ஒன் வீக் முடிஞ்சிடுது. இவங்க எல்லாருமே ஒன்றா சாப்பிட்றதுக்கு வெளியில் வந்திருக்காங்க. அப்போ இவங்க ஒன் வீக் முன்னாடி எம்பி எடுத்தாங்களே, அந்த எம்பி ரெடி ஆகிடுது. அந்த எம்பியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் அந்த எம்பியை பார்த்து செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்போ டின்னு கன்னை பார்க்குறான். அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூலில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்கல்ல, அந்த சீனை மறுபடியும் காட்டுறாங்க. அப்போ டின்னு சொன்னால, என்னால் வெறும் ஃப்ரெண்டாக உங்ககிட்ட நடிக்க முடியலன்னு. அப்போ கன்னும் அதே தான் சொல்லியிருப்பான், என்னால் மட்டும் என்ன முடியுதான்னு. அப்போ டின்னு அவனை பார்த்து, அப்படி ஒன்றும் நீ நடிக்க வேண்டாம், நீ என் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். நான் கூட இனிமேல் என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்கிறான்னு பார்த்தா ஃப்ரெண்டாக இருக்காத அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னென்னா, தூரத்தில் உட்காந்துட்டு இருந்தவன் பக்கத்தில் வந்து கன்னு கணத்தில் கிஸ் பண்ணுறான். கிஸ் பண்ணிவிட்டு இனிமேல் நீ என் கூட ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம், லவ்வராக இரு அப்படின்னு சொல்கிறான். அதை பார்த்த கன்னுக்கே சிரிப்பு தான் வருது. ஆனால் கன்னு யோசிச்சுட்டு, ஆனால் என்னுடைய கிளப்பில் நான் லவ்வர் வச்சுக்கூடாது, அது ஒரு ரூல் தானே அப்படின்னு சொல்ல, உன் கிளப் மெம்பர்ஸ் யாருமே லவ்வர் வச்சுக்கூடாது, அதானே ரூல்ஸு, ஆனால் நான் உன்னை லவ் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் ரூல் இல்லையே அப்படின்னு கேட்குறான். இதுதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும். இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த எம்வியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டின்னோட ஃப்ரெண்டு பக்கத்தில் வந்து, பாருடா உங்கள் ரெண்டு பேரையும் கப்பலாக போட்டு நான் ஒரு எம்வியே எடுத்து முடிச்சுட்டேன், இனிமேல் நீங்கள் லவ் பண்ணலனா கூட உங்களை பார்க்குற எல்லாருமே உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு ஷிப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறான். இதோட எபிசோட் சிக்ஸ் முடியுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த நடக்க போதும் தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.